இருக்கீங்க? உங்களை பார்த்து நான் கேட்குறேன், எப்படா இருக்கீங்க? கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? அனைவருக்கும் வணக்கம். மனிதர்களின் அறியாத்தனம், அறியாத்தன்மை, அவற்றை பயன்படுத்தி கொண்டு சில நபர்கள் அவர்களை ஏமாளியாக்கிறார்கள். இல்லை ஏமாளியாக இருக்கக்கூடியவர்களை தன் கைவசம் பயன்படுத்தி பயன்படுத்தி கொள்கிறார்கள். கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் இருக்க, இந்த ஆறறிவு இருந்தும் அந்த அறியாதனம், அறிவு இல்லாதவர்கள் ஏன் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொளி. ஒருத்தனுடைய இயலாமையை பயன்படுத்தி இன்னொருவன் சம்பாதிப்பது, அவனை பயன்படுத்தி பிழைப்பது, அவனை ஏமாற்றுவது என்பது அவனை ஏமாற்றுவதல்ல, தன்னை தாமே ஏமாற்றிக்கொள்வது என்பதுதான் என்னை பொறுத்தளவுக்கு சரியானது. இன்னொருத்தனுடைய இயலாமையை பயன்படுத்தி நாம் பிழைப்போம், அவனை பயன்படுத்தி நாம் சம்பாதிப்போம், அவனை பயன்படுத்தி நாம் பயனடைய செய்வோம் என்பது வந்து பிழைக்க தெரியாதவன் அவன் அல்ல, பயன்படுத்தி கொண்ட நீதான் என்பதுதான் என்னுடைய புரிதல். அவன் அறியாதனம், அவனுடைய இயலாமை, இயலாமையை பயன்படுத்தி கொண்டு நீ ஏன் பிழைக்கிறாய்? அப்போ நீ வந்து கை, கால், கண், மூக்கு, வாய், கேட்கக்கூடிய செவி எல்லாம் இருந்தும் செயலற்று போன பிணத்திற்கு சமம் அல்லவா நீ? குற்ற உணர்ச்சிகளே இல்லாமல் இன்னும் இந்த சமூகத்தில் சில நபர்கள் இருக்கிறார்கள். எப்பட்றா இருக்கீங்க? உங்களை பார்த்து நான் கேட்குறேன், எப்பட்றா இருக்கீங்க? கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? ஆறறிவு இருக்குங்கள்ல, அஞ்சறிவு, மூணறிவு, நாலறிவு உள்ள ஜீவராசிகள், விலங்குகள், அவற்றிற்கு கூட சிந்தித்து செயல்படக்கூடிய திறன்கள் இருக்கின்றன. உங்களுக்கு ஏன் இந்த அதை பயன்படுத்த தெரியலையா? இல்லை மூளை இல்லையா? ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்றது தான் இந்த இந்த காணொலியில் நான் பேச வந்ததற்கான நோக்கம், வேறு ஒன்றுமே கிடையாது. சரி நண்பா, இது மாதிரியான நபர்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இன்னொருத்தனுடைய இயலாமை பயன்படுத்தி இன்னொருவன் பிழைப்பது, ஆதாயத்தை தேடுவதல்ல, அறியாமையில் செய்வதா, இல்லை அறிவிருந்தும் அந்த அறிவை பயன்படுத்த தெரியலையா, இல்லை மூளை இருந்தும் முட்டாளாக இருக்கிறார்களா என்பதை கமெண்ட் செய்யுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள்.